அதுக்கு 21 தேர்தலில் திமுக கூட்டணி தானே வெற்றி பெற்றது.
ம்.
அதனால மக்களுடைய மனநிலை நீங்க சொல்ற மாதிரி மார்ஜினல்ல வித்தியாசமா இருக்கும். இப்போ டோட்டலாக விசாரிக்க முடியாது.
சதவீதத்துல கொஞ்சம் கூட குறை வாய்ப்பு இருக்குன்றீங்க.
ஆமாம், பர்சன்டேஜ் மே டிஃபர்.
ம்.
இந்தியாவிலே மற்ற மாநிலத்தை விட தமிழ்நாட்டில் உதாரணத்துக்கு சொல்றோம்னா safest city metro in India is சென்னைன்ட்டு all India ரிப்போர்ட்டே வந்திருக்கு.
எலெக்ஷன் கமிஷன் பிஜேபி கண்ட்ரோல்ல இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. அது மற்ற தனியான ஒரு பாடியா இருந்தாலுமே, அது சென்ட்ரலா இருந்தாலுமே, இங்க ஸ்டேட்ல ஒர்க் பண்றது எல்லாமே தமிழ்நாட்டுல
அது மட்டும் இல்லை, டிஎம்கே is very vigilant. திமுக விடாது அவ்வளோ சீக்கிரமா. ஒன்றும் ஏ பின்னு வந்தால் தான் போட்டி நேருக்கு நேர் இருக்கும். நாங்கள் எங்களை எதிர்த்து 3 பேர் நிற்கிறாங்க. அப்போ எங்கள் எதிர்ப்பு ஓட்ட 3 பேர் தானே பக்கத்துக்கு போகிறாங்க.
இல்ல ஒருவேளை விஜய் அதிமுக பிஜேபி வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப ஒரு வலுவான கூட்டணியா மாறும்ன்ற கருத்து கணிப்புகள் சொல்றாங்க.
கூட்டம் கூடுது, அது வந்து அது எவ்வளோ பெரிய அதுக்கு வந்து கேஸ் நடக்குது. அதனால பற்றி அது விளக்கமாக சொல்ல தேவையில்லை. பட் அதுக்கு பிறகு அவருக்கு அது போகும், அதெல்லாம் இப்போ நாங்கள் பார்த்துப்போம்.
வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளரும் வழக்கறிஞருமான ஆர்.எஸ் பாரதி அவர்களை சந்திக்க வருகிறோம். வணக்கம் சார். 2026 தேர்தல் எதிர்நோக்கி இருக்கிற காலகட்டத்துல ஒரு 4.5 வருஷத்துக்கு மேல திமுக ஆட்சியின் மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் எதிர்கட்சிகளால் சுமத்தப்படுகிறது. குறிப்பா சொல்ல போனா சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு அப்படின்னு குற்றச்சாட்டு, பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு குற்றச்சாட்டு, கள்ளச்சாராய சாவும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை சுமத்துறாங்க. இதெல்லாம் ஒரு பொதுவாகவே ஒரு 5 வருஷம் ஒரு கவர்மெண்ட் ஆட்சி பண்ணாங்களோ ஒரு ஆன்டி இன்கம்பன்சி ஒன்று இருக்கும். அது இந்த தேர்தலை எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்களா? அதுல
19 பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடந்தது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை அடுக்கு அப்போ ரூலிங் பார்ட்டியாக edappadi தான் இருந்தார்.
ம்
அப்போ 39 ஜெயித்தோம். அதுக்கு 21 தேர்தலில் திமுக கூட்டணி தானே வெற்றி பெற்றது.
ம்
அதனால மக்களுடைய மனநிலை நீங்கள் சொல்கிற மாதிரி மார்ஜினல்ல வித்தியாசமாக இருக்கும். இப்போ டோட்டலாக விசாரிக்க முடியாது.
சதவீதத்துல கொஞ்சம் கூட குறை வாய்ப்பு இருக்குன்றீங்க.
ஆமாம், பர்சன்டேஜ் மே டிஃபர்.
ம்.
ஆமாம்,
ஆனா சட்டம் ஒழுங்கு பற்றி தொடர்ந்து குற்றச்சாட்டு எல்லாருமே எழுப்பப்படுது. அந்த சட்டம் ஒழுங்கு சீர்குலைவுன்ற ம்
அதாவது வந்து வேற ஒன்றும் இந்த ஆட்சியின் மேலே சொல்ல முடியல. அதாவது வந்து விடியல் பயணம் அதை குறை சொல்ல முடியாது. மகளிர் உதவித்தொகை குறை சொல்ல முடியாது. இந்தியாவிலே எஜுகேஷனில் ஃபர்ஸ்ட்ல இருக்கணும் சொல்ல முடியாது. 10-13 துறையில் ஒன்றிய அரசுகளை கட்டு டூத் அண்ட் நெயில் எதிர்க்கிற மோடி அரசினுடைய ஆட்சியை சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கு. ஸோ இதெல்லாம் மூடி மறைக்கிறதுக்கு வேறு என்னன்னா சார் பொத்தாம் பொழுவா பொட்டு சட்டம் ஒழுங்கு சட்டம் ஒழுங்கு சட்டம் ஒழுங்கு இந்தியாவிலே மற்ற மாநிலத்தை விட தமிழ்நாட்டில் உதாரணத்துக்கு சொல்கிறோம்னா safest city metro in India is சென்னைன்ட்டு all India ரிப்போர்ட்டே வந்திருக்கு.
ஸோ அப்படி இருக்கும்போது ஆண்டு இவாத வந்து 100க்கு 100 சட்டம் ஒழுங்கு எல்லாம் எந்த குற்றமும் இல்லாமல் மாநிலம் இருக்க முடியாது. அப்படி இருக்கிறதுனா குற்ற சட்டங்களே இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
இல்ல அது வேற. ஆனா அதிகமாக குற்றம் தொடர்ந்து நடக்குதுன்னு சொல்றாங்களே.
அதுக்கு புள்ளிவிவரத்தோட சொல்லுங்க. நாங்கள் வந்து ஒவ்வொரு வாட்டியும் edappadi சொல்லும்போது அடுத்த நாளே நான் பதில் சொல்றேன். அவருடைய ஆட்சியில் என்ன நடந்தது? பாலியல் குற்றம் வந்து பொள்ளாச்சி காரி துப்புச்சு, கதர் நாங்கள் குழந்தைகள் அண்ணா விட்டுரு விட்டுருன்னு. அதெல்லாம் இந்த ஆட்சி நடந்ததா? 1-2 ஸ்டே இன்சிடென்ட் நடந்தது. அதனால் உடனடியாக அதுக்குரிய நடவடிக்கை எடுத்து தண்டனையே வாங்கி கொடுத்துட்டுமே.
இல்ல அஜித்குமார் கொலை வழக்குல இருந்து பாத்தீங்கன்னா அதற்கு முன்பாக இப்ப நடந்த ஒரு பெண்ணுடைய பாலியல் வன்கொடுமை.
ஒரு பெண், அதான் உங்க வாயிலிருந்து வந்துச்சு, ஒரு பெண். இத்தனை கோடி பேர் இருக்கும்போது ஒரு ஆள் நடந்திருக்கிறதுன்னா அது வந்து நாங்கள் ஆதரிக்கல. ஆனால் அதற்குரிய யார் யார் சொல்றது பாதுகாப்பு இல்லைன்னா, பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றதே தப்புங்கிற.
ஆனா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றாங்க. பெண்களுக்கு edappadi பெண்களுக்கு
அதான் சேஃப். ராத்திரி 12 மணிக்கு நீங்கள் சென்னையில் சுற்றிட்டு வாங்க, எவ்வளோ பெண்கள் போகிறாங்கன்னு பாருங்க. ஐடியில் வேலை செஞ்சுட்டு எத்தனை பேர் போகிறாங்க, ஏதாவது நிகழ்ச்சி நடக்குதா? 1-2 அதாவது குற்றங்களே நடக்கலைன்னு நான் சொல்ல முடியாது. குற்றங்கள் நடக்க தான் செய்யும். பெரிய ஜனத்தொகை உள்ள நான் கம்பேர் பண்ணி பாருங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலை கூட சொல்ல, ஏடிஎம்கே பீரியட் நடந்ததுக்கும் edappadi ஆட்சியில் நடந்ததுக்கும் இன்றைக்கு கம்பேர் பண்ணி பல முறை பதில் சொல்லியாச்சு, புள்ளி விவரத்தோடு சொல்லியாச்சு. அதனால இதை வந்து வேற அவர் சொல்றதுக்கு வேற எதுவும் இல்லை. அதனால இதை வச்சு வண்டி ஓட்டுறா. ஆனால் பொதுமக்கள் மத்தியில் இது ஈடுபடலை. இந்த எஸ்ஐஆருக்கு என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல, சொல்ல முடியாது.
இதை தடுக்கிறது முடியாது.
இவங்கெல்லாம் இப்போ கேட்கறதுனால ஒரு நாள் ஸ்டே கொடுத்தாலும் கொடுப்பாங்க. நாங்கள் வந்து கேட்கறதுக்காக மட்டும் இல்லை, இவங்களும் இம்ப்ளீட் ஆகிருக்காங்கல்ல. இப்போ இவங்க பயந்து போயிட்டாங்க. அவங்க என்ன நினைச்சாங்க, ஏடிஎம்கே லெத்தாஜிக்கா இருக்கிறதுனால எல்லாம் மேலே இருக்கிறவன் பார்த்துப்பான், மேலே இருக்கிறவன் பார்த்துப்பான்ங்கிறாங்க. இப்போ மேலே இருக்கிறவனு விட்டுருவான்னா என்ன ஆகுறதுக்காக தான் குய்ய முறைன்னு கத்துறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. அவங்க நீங்கள் சாதாரணமாக தனியாக என்ன கேட்குற மாதிரி யாரோ ஒரு ஏடிஎம்கே ஒரு சாதாரண ஆள் ஒரு மட்ட செயலாளர் யாராவது கேட்டால் எல்லாம் மேலே இருக்கிறவன் பார்த்துப்பாங்கன்ற மாதிரி தான் அந்த ஒரு. ஏன்னா இந்தியா பூரா டாக் வந்துருச்சு, எலெக்ஷன் கமிஷன் முழுக்க முழுக்க பிஜேபியுடைய கையில் இருக்கு, அதனால எப்படி நம்மளை ஜெயிக்க வச்சிருவாங்க, எதாவது பண்ணிடுவாங்கன்ற ஒரு அது தமிழ்நாட்டில் நடக்காது.
இல்ல இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதான் எலெக்ஷன் கமிஷன் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல அதான் நீங்க சொல்ற மாதிரி எலெக்ஷன் கமிஷன் பிஜேபி கண்ட்ரோல்ல இருக்குன்னு நீங்க சொல்றீங்க.
எலெக்ஷன் கமிஷனை சேலஞ்ச் பண்ணி நாங்கள் பல
அது மற்ற தனியான ஒரு பாடியா இருந்தாலுமே, அது சென்ட்ரலா இருந்தாலுமே, இங்க ஸ்டேட்ல ஒர்க் பண்றது எல்லாமே தமிழ்நாட்டுல அலுவலர்.
அது மட்டும் இல்லை, டிஎம்கே is very vigilant. திமுக விடாது அவ்வளோ சீக்கிரமா. லீகல் பேட்டில் we won. இப்போ கவர்னர் பிரச்சனை கூட நாங்கள் வின் பண்ணியிருக்கிறோம். இப்போ கவர்னர் பற்றி யாருமே இதுவரையிலும் 75 வருஷத்துல யாரும் கேட்கல. இப்போதானே ஒரு முடிவுக்கு வந்திருக்கு.
அதே குடியரசுத் தலைவரையும் அவரை நம்ம காலக்கெடு நிர்ணயிக்க முடியாதுன்னு சொல்றீங்க இல்லையா?
அது கூட அவர் ஒப்பீனியன் தெளிவாக சொல்லிட்டாரு. It is only opinion, not judgement. நல்ல மாற்று அதை நீங்கள் எடுத்து அது அப்படிதான் எடுத்துக்கணும்.
ஒப்பீனியன் தானே ஜட்ஜ்மெண்ட் வரும்போது உங்களுக்கு மாறாதா? அது வராதா?
நல்ல மாட்டுக்கு ஒரு அடி, நல்ல மனுஷனுக்கு ஒரு செல்லு.
கொடுத்துருக்கிற அந்த ஆப்சர்வேஷனை பார்த்து கவர்னரும் ஒழுங்கா நடந்துக்கணும். அது நல்ல மாட்டுக்கு ஒரு அடின்னு, நல்ல மனுஷனுக்கு ஒரு சொல்லு. சொரணம் உள்ள கவர்னர் இருந்தால் கவர்னர் அதை ஒப்பீனியனை ஏற்றுக்கணும். You have respect for the court. When it comes from the top most court, அதை வந்து லாவாக எடுத்துக்கணும். அதை வச்சு கவர்னர் சொல்ல உடனே வச்சுக்க, லாங்காக பெண்டிங் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. நாங்கள் என்னென்ன கேட்டோமோ அதெல்லாம் ரைட்டுன்னு தான் சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த ரெண்டு பேரும் கான்ஸ்டியூஷனில் நேரம் காலம் விதிக்கிற அதிகாரம் எங்களுக்கு இல்லை. எங்க ஒப்பீனியன் தான் சொல்லியிருக்காங்க. It's not judgment.
ம்.
It is not a judgment.
அது கரெக்ட் தான். ஆனா அந்த ஒப்பீனியன் பொதுவாக ஜட்ஜ்மெண்ட் வரும்போது ஒப்பீனியன்லாம் வரும் இல்லையா?
Opinions and directions should be respected.
ம்.
அதனால் the opinion given by the governor, Supreme Court should be respected by the governor. ஏன்னா அவர் கான்ஸ்டியூஷனல், அதாவது பிரசிடென்ட் கூட, என்னுடைய தனிப்பட்ட முறையை சொல்றேன், பிரசிடென்ட் கூட ஹோல்ட் பண்றதுல எனக்கு வந்து ஒரு வகையில ஒத்துமை.
ம்.
காரணம் என்னன்னா, is an elected person, indirectly elected person.
ம்.
But கவர்னருக்கு அந்த ரைட்டே கிடையாது. Is only nominated person, is an agent of the central government. ஒரு பீப்புளுடைய மேண்டேட் எதிர்ப்பா ஒரு அசம்பிளி போட்ட தீர்மானத்தை ஒரு தனி மனிதனுக்கு அதிகாரம் இல்லைங்கிறது பிரசிடென்டோட கம்பேர் பண்ண முடியாது கவர்னரை.
ம்.
பிரசிடென்ட் இன்டைரக்ட்லி, அதான் சொல்றேன், பிரதிநிதிக்கு பவர் கிடையாது, அவர் செய்யக்கூடாது.
ஆனா அவரோட பிரதிநிதி தானே இவரு.
அவர் வேணா செய்யலாம், because is indirectly elected by the people of India.
ம்.
அசம்பிளியில் இருக்கிற MLAs, parliament members, both house members vote போட்டால் பிரசிடென்ட் வர்றார். அவர் டைரக்ட்லி எலெக்டட் இருந்தாலும் இன்டைரக்ட்லி. ஸோ இன்னவே அவர் கூட கொஞ்சம் யூஸ் பண்றதுக்கு பவர் இருக்கு. காரணம் மக்களுடைய மனதால் தேர்ந்தெடுக்கப்பட்டு. இவர் யார்? எந்த ரைட்டும் கிடையாது. இவருக்கு ஒரு தனி மனிதனுக்கு அந்த பவர் கொடுக்கறது ஜனநாயகத்துக்கு புறம்பானது என்றது தான் இப்போ வாதம். அது ஓரளவுக்கு சுப்ரீம் கோர்ட் ஏற்றுக்குச்சு.
இப்போ 2026 தேர்தல் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே தேர்தலில் வந்து அதிமுக திமுக இரண்டு தான் மாறி மாறி இருக்கும். இரண்டு கூட்டணி தான் இப்போ நேருக்கு நேர கூட்டணி. இந்த தேர்தலை பார்த்தீங்கன்னா ஒரு 4 முனை போட்டி அப்படின்றாங்க. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, விஜய் தவெக, நாம் தமிழர், 4 முனை கூட்டணி இருக்கு. அப்படிங்கும் பொழுது எதிர்த்தரப்பு கொஞ்சம் வலுவா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? ஏன்னா ஒருவேளை தவெக வந்து உங்களுக்கு
நீங்களே சொல்லிட்டீங்க நாலா இருக்குன்னு. ஒன்று ஏ பின்னு இருந்தால் தான் போட்டி நேருக்கு நேர் இருக்கும். நாங்கள் ஒரு எதில் எதிர்த்து 3 பேர் நிற்கிறாங்க. அப்போ எங்கள் எதிர்ப்பு ஓட்ட 3 பேர் தானே பங்கிட்டு போகிறாங்க.
இல்ல ஒருவேளை விஜய் அதிமுக பிஜேபி வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப ஒரு வலுவான கூட்டணியா மாறும்ன்ற கருத்து கணிப்புகள் சொல்றாங்க.
இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு எதிர்ப்பு ஓட்டு தானேங்க. சேர்ந்து வாங்க போகிறதும் ஒன்றா சேர்ந்தாலும் வாங்க போகிறாங்க. தனித்தனியாக பிரிச்சா அவங்களுக்குள்ள டிவிஷன் இருக்கும், அவ்வளோதான். அது வந்து எங்களுக்கு கவலை இல்லை.
இல்ல விஜயோட இங்க வருகை ஒரு பெரிய மாற்றம் ஒருவேளை இருக்குன்ற மாதிரி பேச்சு இருக்கு.
அவரு
30% வாக்குகள் அவரை வாங்குவார்ன்ற மாதிரி ஒரு கருத்து கணிப்புகள் சொல்றாங்க.
அது வந்து கருத்து கணிப்பு இல்லை, அது 100% கூட வாங்குவாருன்னு சொல்லிட்டு போடலாம். அதனால கடந்த காலத்துல எல்லாம் இப்போ ஜனங்க மறந்துட்டாங்க. அதெல்லாம் ஒரு 40-45 வருஷத்துக்கு முன்னாடி நாராயணசாமி நாயுடுன்னு ஒருத்தர் இருந்தார்.
இன்னைக்கு உலகத்துக்கு கேட்டால் பாதி பேருக்கு தெரியாது. அவருக்கு அவர் கட்சி 79ல எல்லாம் அவருக்கு ஒரு மூவ்மெண்ட் ஆரம்பிச்ச போது தமிழ்நாடே மிரண்டு போச்சு. அவ்வளோ பெரிய கூட்டம், அவ்வளோ பெரிய சக்தி. அது மட்டும் இல்லை, எல்லா அரசியல் தலைவருமே கண்டு அவர் பயந்தாங்க. அவர் உடம்பு சரியில்லை. 80 தேர்தல் சட்டசபை தேர்தலுக்கு முன்னாடி பெங்களூர்ல ஹாஸ்பிட்டல் இருந்தார். இந்திரா காந்தி அம்மா போய் பார்த்தாங்க, எங்க கலைஞர் போய் பார்த்தாரு, எம்ஜிஆர் போய் பார்த்தாரு. அவருடைய ஆதரவு வாங்கறதுக்கு அப்படி ஒரு சக்தி இருந்து. இன்னைக்கு அந்த கட்சி இருக்குதா, ஆள் இருக்காங்களா? அந்த மாதிரி அப்பப்போ வரும் போகும்.
இல்ல, ஒருவேளை இதே மாதிரிதான் எம்ஜிஆர் இதே மாதிரி கணிச்சிருக்கலாம்.
75 கட்சி எம்ஜிஆர் வந்து எங்க கிட்ட இருந்து டிரான்ஸ்பிளான்ட் ஆகும், ஒரு மரத்துக்கு கொண்டு போய் டிரான்ஸ்பிளான்ட் பண்ண மாதிரி திமுக இருந்துட்டு எடுத்துட்டு போய் இன்னொரு இடத்துல நட்டு வளர்ந்த கட்சி அது.
ஆனா
அவர் சொந்தமா புத்தி வச்சு வளரல, அவர் கொள்கை சரி வரல. திமுக இருந்து எங்களால் எங்க கொடியை பிடிச்சி வளர்ந்தவர். அவருடைய எம்ஜிஆர் பிக்சர்ஸுடைய சிம்பிளே ரெண்டு, ஒரு ஆணும் பெண்ணும் கருப்பு சார் கொடி பிடிச்சிருந்தா இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கு தெரியாது. நாங்கெல்லாம் அந்த காலத்துல ஒரு 63 வருஷம் இந்த கட்சியிலிருந்து எம்ஜிஆர் தூக்கி வளர்த்தவர்கள் நாங்களும் ஒருத்தர். நான் எம்ஜிஆர் மன்ற செயலாளர் இருந்தோம். ஆக அவர் என் திமுக இருக்கும்போது என் கடமைன்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படம் வந்தோன்னா அதுக்கு முன்னாடி என்ன பண்ணாரு, என் தலைவர் காமராஜ் என் வழிகாட்டி தான் அண்ணான்ட்டார். படமே ஓடல. இன்னும் கேட்டா பல படங்களை விட சிறந்த படமே ஓடல. அதுக்கப்புறம் தான் திரும்பி வந்துட்டார் எம்ஜிஆர். போன எம்ஜிஆர் எம்எல்சி ரிசைன் பண்ணார். திமுக அண்ணா கொடுத்த எம்எல்சியை இன்கம் டேக்ஸ் பயந்து ரிசைன் பண்ணார். இதெல்லாம் பேசணும் செத்து விட்டாரு, அவரை பத்தி பேசுறாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா வரலாறு சொல்றேன் நான். திமுக கொடுத்த எம்எல்சி பதவியை அண்ணா காலத்துல அண்ணா ஜெயிலில் இருக்கும்போதே ராஜினாமா பண்ண கட்சிக்கு துரோகம் உழைத்தவர் தான் எம்ஜிஆர். அந்த படம் வந்தோடனே படம் ஓடல.
ஆனா மக்கள் செல்வாக்கு அவருக்கு அது அபரிமா இருந்தது.
அதுக்கு என்ன பண்ண, மக்கள் செல்வாக்குன்றது வேற, திமுக வச்சு வந்தது. மக்களுடைய சினிமா மாய இந்தியா பூரா இருக்கு, இந்தியா பூரா இருக்கு. இன்னைக்கு கூட நீங்க பாத்தீங்கன்னா பெரிய தியாகிகளுடைய படங்கள்லாம் வந்தா கூட யாரும் பார்க்கறது இல்லை, யாரும் வந்தா போறது இல்லை. சினிமாக்காரங்க வந்தால் ஏன் எங்களை போல இப்போ டிவி வந்த பிறகு 2 நாள் டிவியில் இன்டர்வியூ வந்தால் 3ஆவது நாள் பார்க்கும்போது அது பார்த்து டிவிலன்னு சொல்ற அளவுக்கு இருக்கு. மேனியா எல்லாருக்குமே. நான் என்ன தனிப்பட்ட முறையில சொல்றேன். அதுக்கு முன்னாடி நானும் 4 முறை சேர்மனா இருந்தேன், எம்பியா இருந்தேன், எல்லாம் என்ன அவ்வளோ பேர் வந்து போகிற இடத்துல ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு 4-5 வருஷமா திமுக நிறைய பேட்டிகள் கேட்டிகள் கொடுக்கறதுனால போய் உட்காரும் போதே 4 பேர் வந்து பார்க்குறாங்க.
ஆமா, வெளியில ஒரு
அது காரணம் அது வந்து மீடியாவுக்கும் டிவி அந்த ஸ்கிரீனுக்கு இருக்கிற ஒரு மகத்துவம், அது தவிர்க்க முடியாது.
ஆனால் இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் விஜய்க்கு வந்து ஒரு மக்கள் மனதில் ஒரு அனுதாபம் இருக்கு. திமுக வந்து வேண்டுமென்றே செய்யப்பட்ட சதி செயல் அவங்க சொல்றது வந்து உண்மை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க.
யார் சொன்னா அப்படி?
இல்ல
அதுக்கு பிறகு டிமினிஷ் தான் ஆயிருக்கு. இப்போ காஞ்சிபுரத்தில் நடத்தினாரு, ஒரு நாள் கூட்டம், அடுத்த நாளோட மாற்றி போச்சு.
இல்ல, அது வந்து ஒரு இன்டோருக்குள்ள நடத்தின கூட்டம் ஒரு
எங்க பேசினாலும் பேச்சு பேச்சு தானேங்க.
ஆனா வெளியில வந்தா கூட்டம் ரொம்ப வருதுன்னு சொல்லி பயப்படுறாருன்னு சொல்றோம். உள்ள நடந்தாலும் அவங்க ஏன் விட்டு உள்ள நடத்துறது உள்ள நடத்துறாங்கன்னு சொல்றோம்.
அதாவது கருத்துக்கள் சொல்றேன் நான். அதாவது வந்து கூட்டம் கூடுது, அது வந்து அது எவ்வளவு பெரிய அதுக்கு வந்து கேஸ் நடக்குது, அதனால பத்தி அது விளக்கம் சொல்ல தேவையில்லை. பட் அதுக்கு பிறகு அவருக்கு போக போதெல்லாம் இப்போ நாங்கள் பார்த்துப்போம்.
அது ஒரு பொருட்டே கிடையாது. 10ஓட 11 அவ்வளோதான்.
ஆனா அவர் முழுக்க முழுக்க என்னுடைய ஒரே எதிரி திமுக தான் அப்படின்னு தான் பேசுறாரு.
அது எங்களை சொன்னாதான் அவர் வாழ்வு. எங்களை திட்டி வளர்ந்தவங்க பாதி பேர், எங்களை வாழ்த்தி வாழ்ந்தவங்க பாதி பேர். இவர் திட்டி வளரணும்னு பார்க்கறாரு, வளரட்டும். அண்ணா அந்த காலத்துல வாழ்க வசவாளர்கள், வாழ்க வசவாளர்கள்.
திமுக பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலை நீங்க எதிர்கொள்வது கூட்டணி கட்சிகளுக்குள்ள எதுவும் சிறு சிறு உரசல்கள் இருக்கின்ற மாதிரி தகவல்கள் வருகிறது.
எந்த விதமான உரசலும் இல்லை.
ஏன்னா சீட்டு அதிகமா கேட்கக்கூடிய பிரச்சனைகள் வரும்.
அது ஒவ்வொரு தேர்தலையும் வரும்.
ஏன்னா முந்தைய ஆப்ஷன் இல்லாம இருந்தது எதிர்ப்பு பக்கம், இந்த பக்கம் இப்ப விஜய் இருக்கிறதுனால இங்கேயும் சில கட்சிகள் அங்க போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
2019 இல்லை 2019 இருந்தது, எல்லாம் பேசி தீர்த்து முடித்தோம். உள்ளாட்சி தேர்தலில் நடந்தது வந்தது, அதுவும் பேசி முடித்தோம். 24 21 சட்டசபை தேர்தல் வந்தது, அதில் வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். 24க்கு முன்னாடி கூட இந்த மாதிரி தான் இருந்தது. காங்கிரஸ் வந்து எங்களுக்கு எம்பிஸ் கூட வந்தால் தாங்க நாங்கள் சென்ட்ரல் ஆட்சி அமைக்கிறதுக்கு அப்படின்னு. அதனால இதெல்லாம் வரும், அதெல்லாம் செட்டில் பண்ணிட்டுவோம்.
இல்ல, ஏன்னா இப்ப அதிமுக கூட பிஜேபி இருக்கிறதுனால இங்க இருந்து ஒரு சில கட்சிகள் போக முடியாது, வாய்ப்பு கிடையாது.
போன எலெக்ஷன் இல்லை, போன கட்சிக்கு போன எலெக்ஷன் கூட தான் பிஜேபி
அதுதான் இல்ல, அதனால இங்க இருந்து போக முடியாது. ஆனா இப்ப தாவேக்கான ஒரு கட்சி கூட்டணியிலேயே நாங்க ஆட்சியில் பங்கு தரோம், அதிகாரத்தில் பங்கு தரோம் அப்படிங்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளோ விடுதலை சிறுத்தைகளோ ஒரு சின்ன ஒரு சலசலப்புகள் இருக்குமா?
அவங்களெல்லாம் அவங்க எல்லா கட்சி தலைவர்களும் பதில் சொல்லிட்டாங்க, நாங்கள் திமுகவோட தான் கூட்டணியில் இருக்கோம். திருமாவளவன் சொல்லிட்டாரு, சண்முகம் சொல்லிட்டாரு, வீரபாண்டியன் சொல்லிட்டாரு, காங்கிரஸும் சொல்லிடுச்சு, முஸ்லீம் லீகர்களும் சொல்லிட்டாங்க, அது எல்லாமே மற்ற வேல்முருகனும் சொல்லிட்டாரு, எல்லாருமே சொல்லிட்டாங்க, கொங்கு ஈஸ்வரன் சொல்லிட்டாரு. எங்கள் கூட்டணியில் இருக்கிற எல்லாருமே வந்து என்டாஸ் பண்ணிட்டாங்க.
மிக்க நன்றி. இவ்வளவு நேரம் உங்களுக்கு தமிழக அரசியல் சூழல் மற்றும் இந்திய அரசியல் சூழலை பற்றி பதில் அளித்ததுக்கு மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தங்கள் மேலான கருத்துக்களை தெரிவித்ததற்கு நன்றி.